சொல்லுங்கள் பாப்பா, உங்கள் பேர் என்ன?
கவிதாங்கண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பாம்பேலேருந்து வரோம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு வந்து ஏதோ ஏ விட்ட மாதிரி ரொம்ப வயிறு வலி, உடம்பு வலி, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லைங்கண்ணா.
ம். ம்.
நான் வந்து தூக்க மாத்திரைன்னா வாங்கி குடிச்சிடலான்ட்டு நான் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அந்த கோயிலுக்கு வா, உனக்கு தீர்வு கிடைக்கும், கண்டிப்பாக நம்பி வான்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் இங்கே வந்த வாட்டி அப்பயே அண்ணா ரிசல்ட்டு கொடுத்துட்டாரு எனக்கு.
சரி. சரி, அந்த ஏ அந்த ஏவல் ஏவி விட்டாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல உங்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு கொடுத்துச்சு?
ம். என் வயிற்றை போட்டு கிள்ளுற மாதிரி மெல்ற மாதிரி பிடிச்சி ஏதோ வே வயிறை ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சுங்கண்ணா. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, வயிறு வலி வயிறு வலின்னு துடிச்சிக்கிட்டு கிடந்தேன் நான்.
தலையிலேருந்து கால் வரைக்கும் ஏதாவது உருவம் ஓடுனுச்சா?
ஆ, ஓடுனுச்சு, உணர முடிஞ்சுச்சு.
உணர முடிஞ்சுச்சா? சரி.
உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே ஓட ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ சரி.
ம்.
அது என்ன பாதிப்பை கொடுத்துச்சு உள்ளே இருந்து உங்களுக்கு?
உள்ள அது அது ரெண்டு மூணு தடவை அபாசனம் ஆச்சுங்கண்ணா.
எத்தனை மாதத்துல அபார்ஷன் ஆச்சுங்க?
எட்டு மாசத்துல, மூணு மூணு மாசத்துல, நாலு மாசத்துல.
ம். ம் சரி, ஓகே.
ம்.
இங்கே வந்தவாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பூஜை பண்ணாங்க?
எனக்கு ஏதோ பொம்மையை வச்சு ஏதோ பண்ணாங்கண்ணா.
உரு உருவம் போட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக பேர் நட்சத்திரம்லாம் கேட்டு பண்ணாங்க.
ஆ, உருவம் போட்டு பண்ணாங்க. ஆ ஆ ஆ பண்ணாங்க.
சரி, ஓகே. அப்படி பண்ணீங்கல்ல, அந்த பண்ண வாட்டி எவ்வளோ நாள் கழித்து உங்களுக்கு நல்லா ஆணுச்சு?
ம். எனக்கு அப்பயே ரிசல்ட் தெரிஞ்சிச்சுங்க.
எவ்வளோ நேரத்தில் பண்ண? ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கெடு தெரிஞ்சிருக்குமா?
பத்து நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல தெரிஞ்சுச்சு.
பத்து நிமிஷத்துலேயே அந்த பாதிப்பெல்லாம் விலகிருச்சா?
ம் ம். ஆ, விலகிருச்சு.
நீங்கள் பண்
நைட்டு இப்போ நல்லா தூங்குறேன். மதியமே நானாவே தூங்குறேன், நல்லா தூக்கம்.
இப்போ நீங்கள் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ பண்ணி இப்போ மூணு நாலு நாள் தாங்கண்ணா.
நாலு நாள் ஆகுது.
ம்.
இந்த நாலு நாளும் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு எதாவது வந்துச்சா?
எதுவுமே தொந்தரவு இல்லை.
எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ, தெளிவு, நான் நல்லா தெளிவாகவே இருக்கேன்.
ஆ.
தூக்கமும் வருது, எந்த தொந்தரவும் இல்லை, சாப்பாடும் இறங்குது.
அந்த வயிற்று வலி, தலையிலேருந்து கால் வரையிலும் ஓடுறது எல்லாமே விலகிருச்சு.
எதுவுமே இல்லை. ஆஹா, இல்லைங்கண்ணா. ஆ, எல்லாமே விலகிடுச்சு.
நீங்கள் கொடுத்த காசுக்கு இங்கே புரோஜனமாக சாமி நல்ல சாமி ஐயாவும் நல்லது நடத்தி கொடுக்குறாங்களா?
நான் நல்லது பண்ணாங்கண்ணா.
ம் சரி.
எனக்கு அடுத்த வருஷம் நல்லபடியாக கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
குழந்த கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
ம் ம்.
சரி, ஓகே. இங்கே வந்தால் உடனே எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே விலகி கொடுத்துட்றாங்க.
ஆ, அது ஆ ஆ விலகி கொடுத்துட்றாங்க.
ஆ, நம்பி வரலாமா?
நம்பி வரலாம் கண்டிப்பாக. என்ன மாதிரி இருக்கிறவங்க நம்பி வரலாம். ம்.
ஆ, யார் நம்பி வந்தாலும் இங்கே நல்லது நடக்குதுங்கிறீங்க.
ஆ.
சரி, ஓகே சார்.
ம், சரி.